நமச்சிவைய அடியவர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு மார்கழி மாதம் பத்தொன்பதாவது நாள். இன்றைக்கு நாம் பாராயணம் பண்ண வேண்டிய திருப்பாவையினுடைய பத்தொன்பதாவது பாசுரம் என்ன, திருவெம்பாவையினுடைய பத்தொன்பதாவது பதிகம் என்ன, அதனுடைய பொருள் என்ன அப்படிங்கிறத பற்றி இன்னைக்கு பதிவில் பார்க்கலாம். முதல்ல திருப்பாவையினுடைய பத்தொன்பதாவது பாசுரம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா வாய் திறவாய் மைத்தடங்கண்ணினாய் நீயுன் மணாளனை எத்தனை போதும் துயிலழ ஒட்டாய்கான் எத்தனை ஏலும் பிரிவாற்ற கில்லாயால் தத்துவமன்று தகவேலோ ரம்பாவாய். இது ஆண்டாள் நாச்சியாருடைய திருப்பாவையின் பத்தொன்பதாவது பாசுரம். இந்த பாசுரத்தினுடைய பொருள் என்னன்னு பார்த்தோம்னா, குத்துவிளக்கு எரிந்து கொண்டிருக்கின்றது. யானை தந்தத்தாலே செய்யப்பட்ட அந்த கட்டில் மேல் அழகான பஞ்சுமெத்தையிலே பூச்சூடிய நப்பின்னையின் மார்பிலே தலை வைத்து கண்மூடி இருக்கும் மலர் மாலை தரித்த கண்ணனே, நீ எங்களுடன் பேசுவாயாக. மைப்பூசிய கண்களை உடைய நப்பின்னையே, நீ உன் கணவனாகிய கண்ணனை எவ்வளவு நேரமானாலும் தூக்கத்திலிருந்து எழுப்பதை எழுப்புறதே இல்லை. காரணம், கணநேரம் கூட அவனை பிரிந்திருக்கும் சக்தியை இழந்து விட்டாய். இப்படி செய்வது உன் சுபாவத்துக்கு தகுதியாகுமா அப்படின்னு கேட்கிறா போல அழகாக எழுதியிருக்கின்றார். கண்ணனை எழுப்ப வேண்டும். அதற்கு கண்ணனினுடைய மனைவி நப்பின்னையிடம் சொல்கிறார்கள். அவளை எழுப்புமாறு கோரிக்கை வைக்கிறார்கள். அடுத்ததாக திருவெம்பாவையினுடைய பத்தொன்பதாவது பதிகம். உங்கையர் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று அங்கு அப்பழஞ்சொற் புதுக்குமம் அச்சத்தால் எங்கள் பெருமான் உனக்கொன்று உரைப்போம் கேள். எம் கொங்கை நின் அன்பர் அல்லாதார் தோள் சேரற்க எம் கை உனக்கல்லாது எப்பணியும் செய்யற்க கங்குல் பகலெங்கண் மற்றொன்றும் காணற்க இங்கு இப்பரிசே எமக்கு எம்கோன் நல்குதியேல் எங்களிலன் ஞாயிறு எமக்கேலோர் எம்பாவாய். இது மாணிக்கவாசக பெருமான் அருளி இருக்கின்ற திருவெம்பாவையினுடைய பத்தொன்பதாவது பதிகம். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, உங்கையிற் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று உன்னிடம் கொடுக்கப்படுகின்ற என்னுடைய மகள் உனக்கு மட்டுமே சொந்தமானவள் அப்படின்னு சொல்லி தான் ஒரு தந்தை தன்னுடைய மகளை ஒருவனிடம் திருமணம் செய்து கொடுக்கும்போது சொல்கின்ற பழமொழி. அதன் காரணமாக எங்களை திருமணம் செய்வோர் எப்படி இருக்க வேண்டும் அப்படின்னு கேட்குற உரிமை, உன்னிடம் கேட்கின்ற உரிமை எங்களுக்கு இருக்குது. அதனால் நாங்கள் கேட்குறோம், எங்களை திருமணம் புரிபவர்கள் உன்னுடைய பக்தர்களாக மட்டுமே இருக்க வேண்டும். எங்கள் கைகள் உனக்கு மட்டுமே பணி செய்வதற்கு இருக்க வேண்டும். அவர்கள் அதற்கு அனுமதிக்க வேண்டும். எங்களுடைய பார்வையிலே, அதாவது எங்களுக்கு வரன் பார்க்கும் பொழுது உனக்கு பணி செய்பவர்கள் மட்டும்தான் வரனாக தெரிய வேண்டும். பிற தீமைகள், அதாவது மற்றவர்கள் யாரும் உனக்கு பணி செய்யாதவர்கள், அதாவது சிவனடியார்கள் அல்லாதவர்கள் யாரும் எங்கள் பார்வையிலே படவே கூடாது. இப்படி ஒரு பரிசை எம்பெருமானான நீ எங்களுக்கு தருவாயானால் இந்த சூரியன் எங்கே கிழக்கே உதித்தால் என்ன, மேற்கே உதித்தால் என்ன அப்படிங்கிற மாதிரி அழகாக சொல்லியிருக்கின்றார். அந்த காலத்தில் தனக்கு கணவனாக வரக்கூடியவர்கள் கூட சிவனடியவர்களாக மட்டும்தான் இருக்க வேண்டும்னு அந்த காலத்து பெண்கள் ஆசைப்பட்டிருக்கின்றார்கள். ஒரு பக்திமானாகத்தான் இருக்க வேண்டும் அப்படின்னும் ஆசைப்பட்டிருக்கிறாங்க. நிறைய சொத்து வேணும் சுகம் வேணும்னு எதிர்பார்க்கலை அப்படிங்கிறதையும் மறைமுகமாக சொல்லியிருக்கின்றார். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே உபயோகமாக இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவிலை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.